அன்பு வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு டெனன்ட் அப்படிங்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளிவந்த தெலுங்கு படத்தோட கதையை தான் சொல்ல போகிறேன். இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர். ஒய் யுகாந்தர் அப்படிங்கிறவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. வாங்க கதைக்குள்ளே போகலாம். கௌதம் ஒரு பணக்கார பையன். அவன் தன்னுடைய பெற்றோர்களுக்கு ஒரே மகன். ஐடியில் ரொம்ப நல்ல வேலையில் நிறைய சம்பாதிக்கிற ஒரு வேலையில் இருக்கான். ஹைதராபாத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். பணக்காரர்கள் வசிக்கும் ஒரு வசதியான அப்பார்ட்மெண்ட்டில் வாடகை வீடு ஒன்று எடுத்து தங்கி வந்துக்கிட்டு இருக்கான் கௌதம். தூரத்து சொந்தமான சந்தியாவை ரொம்ப ரொம்ப ஆசையாக விருப்பப்பட்டு அரேஞ்சு மேரேஜும் செஞ்சுக்கிறான். தன் ஹைதராபாத்து ஃப்ளாட்டுக்கு மனைவி சந்தியாவை மிக ஆசையாக அன்பாக அழைச்சிக்கிட்டு வரான். அங்கே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப காதலோடு அருமையாகவே இருந்தது. சந்தியா ஹவுஸ் ஒய்ஃபாக ஹோம் மேக்கராக வீட்டில் பார்த்து பார்த்து வீடை சுத்தமாக அழகாக வச்சுக்கிறா. கௌதம் ஐடி வேலைக்கு போயிட்டு வரான். கணவனுக்காக அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு மாலையில் அவனுக்காக காத்துக்கிட்டு இருப்பா சந்தியா. ரெண்டு பேரும் அடிக்கடி வெளியில் போவாங்க. இப்படி இருக்க சில மாதங்களில் கௌதமை அமெரிக்காவுக்கு அவனது ஐடி கம்பெனி வேலை விஷயமா இன்னும் சில நாட்களில் அனுப்பி வைக்க போகிறாங்க. அவன் அங்கே போய் ரெண்டு மாதம் முழுசாக தங்கி வேலை பார்த்துட்டு வரணுமா. இது தெரிஞ்சதுலேருந்து மனைவி சந்தியா ரொம்ப அப்படியே டல்லாக இருக்க ஆரம்பிக்கிறா. அழுகையாக வருது அவளுக்கு. அதனால் சோர்வாக அவ இருக்கிறா, அழுதபடியே இருக்கா. சந்தியாவை கௌதம் எந்த விஷயத்துக்கும் தொந்தரவு செய்யாமல் இருக்கான். ரெண்டு பேர்கிட்டையும் அந்யோன்யம் குறைஞ்சிடுது. ஒரு நாள் கௌதம் அழுதபடி இறந்து போன மனைவி சந்தியாவை படுக்கையிலிருந்து தூக்கி பெரிய சூட்கேஸ் ஒன்றில் அடைத்து நடு இரவில் தன் காரில் கொண்டு போய் ஆளில்லாத ஒரு காட்டு பகுதியில் எரித்து விட்டு அழுது கொண்டிருந்தான். விடியற்காலை வரை அழுகிறான் அவன். அப்போது அங்கு வந்த போலீஸ் சந்தேகத்தின் பேரில் கௌதமை மனைவியை கொன்றதற்காக எரித்ததற்காக என்று கைது செய்து விடுகிறது. நேர்மையான பெண் போலீஸ் அதிகாரியான இன்வெஸ்டிங் ஆஃபீஸர் கௌதமை துருவி துருவி விசாரிக்க ஆரம்பிக்கிறாள். கௌதம் வாயே திறக்கவில்லை. இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் சொல்கிறாள், நீ தான் நேற்று ராத்திரி உன்னுடைய பொண்டாட்டிய அவளுடைய இறந்த உடலை சூட்கேஸில் காரில் எடுத்துக்கிட்டு வந்து இந்த காட்டில் எரிச்சிருக்க. ஆனால் அதுக்கும் முன்னாடியே ஏன் என்னுடைய மனைவி சந்தியாவை காணலை அப்படின்னு போலீஸில் நீ ஒரு கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்க. அதனால தான் உன் மேலே சந்தேகம் அதிகமாகுது அப்படின்னும் விசாரிக்க ஆரம்பிக்கிறார் போலீஸ் ஆஃபீஸர். ஆனால் அதுக்குமே கௌதம் வாயையே திறக்கலை. கௌதமின் மனைவி சந்தியா இறந்து போன அன்னைக்கு அதே அப்பார்ட்மெண்ட்டில் அவங்களோட எதிர்த்த ஃப்ளாட்டில் இருந்து கீழே குதிச்சு ரிஷி அப்படிங்கிற ஒரு ஏழை பையனும் தற்கொலைக்கு முயன்று ஹாஸ்பிட்டலில் இப்போ உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறான். பெண் போலீஸ் ஆஃபீஸர் அந்த பையனை உடனே போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பையன் மயக்கத்தின் மத்தியில் கண்ணு திறக்கிறான். அவன் சொன்னதிலிருந்து அந்த இன்வெஸ்டிங் ஆஃபீஸருக்கு பல விஷயங்கள் புரிய ஆரம்பிக்குது. நான் ரொம்ப ஏழை பையன், எனக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். ஊரில் என் கூட படித்த ஸ்ரவாணி அப்படிங்கிற ஒரு பெண்ணை உயிருக்குயிராக நான் காதலிச்சேன். அவளும் என் மேலே அதிக அளவு காதல் வச்சிருந்தா. நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒன்றா வாழணும்னு ஆசைப்பட்டேன். நான் வேலை தேடி இந்த ஹைதராபாத்துக்கு வந்து அதே அப்பார்ட்மெண்ட்டில் என்னுடைய நண்பர்களான தேஜஸும் அவனது வேறு இரண்டு நண்பர்களும் தங்கியிருந்த அதே அப்பார்ட்மெண்ட்டில் தங்க ஆரம்பித்தேன். தேஜஸ் ரொம்ப பணக்கார பையன். நான் வாடகை கொடுக்காம அவங்க கூட அப்படியே தங்கிக்கிட்டு இருந்தேன். கிடைச்ச ஒரு சின்ன வேலையை பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அந்த ஃப்ளாட்டில் இருந்த என் நண்பர்களும் நானும் அடிக்கடி குடிப்போம். ஆனால் என்னை தவிர மற்ற எனது நண்பர்கள் மூணு பேரும் குடி, சிகரெட்டு, கஞ்சா அப்படின்னு ஏக போகமாக எப்போதும் போதையிலேயே இருப்பாங்க. சில நாட்களில் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு அவங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பேரையும் அழைச்சிக்கிட்டு வந்து சந்தோஷமாக இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ரெண்டு பொண்ணுங்களும் குடிச்சிட்டு கஞ்சா புகைச்சிக்கிட்டு அப்படியே மல்டிப்புள் பார்ட்னர்ஸோட தங்கி இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அது எனக்கு பிடிக்கலை. அந்த நேரத்தில் என்னுடைய காதலி ஊர்லேருந்து என்னை தேடி ஹைதராபாத்துக்கு வீட்டில் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி வந்துட்டா. காரணம், அவளுக்கு அம்மா கிடையாது. அவளுடைய அப்பா அவளுக்கு சொந்தத்திலேயே திருமணம் செஞ்சு வைக்க மும்முரமாக இறங்கிட்டாராம். என்னுடைய காதலி ஸ்ரவாணி எங்களுடைய காதலை பற்றி அவ அப்பா கிட்ட சொல்லியும் அவர் கேட்கல. மகளோட காதலை அவர் ஏற்றுக்கவே இல்லை. அதனால் ஸ்ரவாணி வேற வழி இல்லாமல் தான் என்னை தேடி ஹைதராபாத்துக்கு வந்தா. எங்க கூட அதே ரூம்ல ஸ்ரவாணியும் தங்க ஆரம்பிச்சா. ஸ்ரவாணிக்கு இந்த என்னுடைய நண்பர்களுடைய நடவடிக்கை கொஞ்சமும் பிடிக்கல. ஆனாலும் ஓரிரு நாட்களில் ஊருக்கு திரும்பி போயிட்டதா அவ சொன்னா. ஸ்ரவாணி வீட்டை விட்டு ஓடி வந்துட்டதுனால அவளுடைய அப்பா அவள் விருப்பப்படியே எனக்கே திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்காக ஒப்புக்கிட்டாரு. உடனே தன்னுடைய மகளையும் ஊருக்கு வர சொல்லி ஃபோன் மேலே ஃபோன் போட்டுக்கிட்டே இருந்தார் அவரு. இங்கே எங்களோட ரூமில் இருந்த என்னுடைய நண்பர்களின் அந்த ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸும் அப்படியே எதிர் வீட்டு புது கல்யாண பொண்ணு சந்தியா கூட நட்பாக பழக ஆரம்பிச்சிட்டாங்க. புடவையே அணிஞ்சிக்கிட்டு இருந்த சந்தியாவை ஸ்டைலாக மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு மாற்றினாங்க அந்த பொண்ணுங்க. குடும்ப பெண்ணான சந்தியா தன் புருஷன் கூட சந்தோஷமா ஒருத்தனுக்கு ஒருத்தியா வாழறத பார்க்க பார்க்க இந்த கஞ்சா பொண்ணுங்களுக்கு உள்ளுக்குள்ள எரிச்சல், பொறாம.
நாம மட்டும் இப்படி கெட்டு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இவ இப்படி வாழறாளே அப்படின்னு அந்த பொண்ணுங்க நினச்சாங்க. சந்தியாவுக்கு போதைப் பொருள் கலந்த சாக்லேட்டுகளை அவளுக்கு தெரியாமல் கொடுக்கணும்னு இந்த பொண்ணுங்க நினச்சாங்க. ஒரு நாள் ஏதுமறியாத சந்தியா இவர்களை நல்ல தோழிகளாக நினைத்து வீட்டுக்குள் விடுகிறாள். இந்த பெண்கள் கொடுத்த அந்த சில சாக்லேட்டுகளை அன்று சந்தியா சாப்பிடுகிறாள். அவளுக்கு மயக்கம் வந்து விடுகிறது. இந்த கஞ்சா போதை பெண்கள் தன் ஆண் நண்பன் தேஜஸிடம் வந்து சந்தியாவின் அழகை வர்ணித்து பேசி அவனை தூண்டுகின்றனர். போதையிலிருந்த தேஜஸும் மயக்கத்தில் தள்ளாடியபடி எதிர் வீட்டு சந்தியாவின் வீட்டுக்குள் சென்று அவளை உடலளவில் தவறு செய்து கற்பழிக்கிறான். சுயநினைவு இருந்தும் தடுக்க சக்தியின்றி சந்தியா உடலை அசைக்க தெம்பின்றி அப்படியே கிடந்தாள். தேஜஸ் பிறகு தன் வீட்டுக்கு சென்று விட்டான். அதன் பிறகு சில மணி நேரங்கள் கழித்துதான் சந்தியாவால் எழுந்திருக்க முடிந்தது. அப்படியே அவள் அழுதபடி அமர்ந்திருந்தாள். வேலையிலிருந்து திரும்பி வந்த கணவன் கௌதமிடம் நடந்ததை சொல்லி அழுகிறாள் சந்தியா. ஏதும் பேச முடியாமல் அமர்ந்திருந்த கௌதம் சுதாரித்தபடி மனைவியிடம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சரி சரி சந்தியா, நடந்தது நடந்து போச்சு. இதுல உன் தப்பு இல்லம்மா. நான் உன்னை மனசார ஏத்துக்கிறேன். நாம பழையபடி சந்தோஷமா வாழலாம். நான் இருக்கேன் உனக்கு அப்படிங்கிறான் கௌதம். ஆனாலும் மனம் தாழாமல் குற்ற உணர்வில் சந்தியா கடிதம் ஒன்றை எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து இறந்து போகிறாள். என்னை பற்றி யாருக்கும் தெரிய வேண்டாம் என்று அவள் எழுதி வைத்திருந்தாள். தன் மனைவியின் நிலையை மறைத்து இறந்த அவளது உடலை கௌதம் எரித்தது இப்போது புரிந்து போனது பெண் போலீஸ் ஆபீசருக்கு. அன்று சந்தியாவை கற்பழித்துவிட்டு தன்னுடைய பிளாட்டுக்கு வந்த தேஜஸும் அவனது ஆண் நண்பர்கள் இரண்டு பேரும் போதையில் அங்கே தங்கியிருந்த ஏதுமறியாத ரிஷியின் காதலியான ஸ்ரவாணியையும் அடித்து துன்புறுத்தி கற்பழித்து விடுகின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த ரிஷி போதையிலிருந்த அவர்களை கொன்றுவிட்டான். தான் கற்பழிக்கப்பட்டதனால் ஸ்ரவாணியும் உடனே மாடியிலிருந்து கீழே விழுந்து தற்கொலை செய்து இறந்து விடுகிறாள். காதலி விழுந்தவுடன் அவள் பின்னாலேயே ஓடி வந்து விழுகிறான் ரிஷியும். அவன்தான் இப்போது உயிருக்கு போராடி கொண்டிருந்தான். இந்த உண்மைகளை வெளிப்படுத்திவிட்டு சில நிமிடங்களில் ரிஷியின் உயிரும் பிரிந்தது. கண்டறிந்த இந்த உண்மைகளை சந்தியாவின் கணவன் கௌதமிடம் எடுத்து சொன்னார் போலீஸ் ஆபீசர். அப்போது தனக்குமே வாழ பிடிக்கவில்லை என்று கௌதமும் மேஜையின் மேலிருந்த போலீஸ் ஆபீசரின் கன்னை எடுத்து தானே சுட்டு கொண்டு இறந்து போகிறான். ஒரே ஒருவரின் போதை பழக்கம் கூட இந்த சமூகத்தையே சீரழிக்கும். நன்றி.